தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயின் பச்சை நிற குங்குமத்தை தொட்டு விட்டாயா? அப்பொழுது 12 நாட்களில் உன் வேண்டுதல் நடக்க போகிறது. எப்படி நடக்க போகிறது, எதை செய்தால் நடக்க போகிறது என்று என் தங்க பிள்ளைக்கு சொல்ல இருக்கிறேன். அதே போல் இந்த நாணயமானது இன்றைய தினத்தில் இருந்து ஆன்லைனின் மூலியமாக உனக்கு கிடைக்கப் போவதில்லை. வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு செல்லக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு, என்னை தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டும் நாணயம் வழங்கப் போகிறேன். இந்த வரம் தரும் வாராகி ஆலயம் எங்கிருக்கிறது என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ எண்ணிய வேண்டுதல் 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுக்க போகிறேன். இது சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே. அதனால் ஆன்லைனின் மூலியமாக இந்த நாணயம் இனிமேல் வழங்கப்படாது என்பதை இந்த தாய் உனக்காக அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு, எப்படி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, இனிமேல் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னவெல்லாம் செய்ய போகிறேன் என்று இனிமேல் ஒவ்வொன்றாக சொல்ல போகிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் நல்ல விஷயங்கள் எண்ணி 12 நாட்களில் நடக்கப் போகிறது. அதனால் பதிவினை முழுவதுமாக கேட்க தொடங்கு. அதே போல் கண்களை மூடிக்கேள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமும் சரி, உனக்கு பல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய விஷயமும் சரி, அதை சரியான முறையில் நீ பயன்படுத்துவாய். தான் அதை விளக்கத்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் நீ கண்கலங்கி நடுத்தருவில் நிற்கிறாய். காரணம் நீ நம்பியவர்களால் தான். ஒவ்வொரு நேரமும் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று ஆழமாக அவர்களை நம்பி ஒவ்வொரு நேரமும் உன்னை ஏமாற்றியும் துரோகத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல விஷயத்தை செய்தாய், ஆனால் அந்த நயவஞ்சகக்காரர்கள் பணத்தின் மீதும் பொருளின் மீதும் ஆசைப்பட்டு ஒவ்வொரு நேரமும் உன்னை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் எவ்வளவோ உனக்கு சொல்லி முயற்சி செய்தேன். தங்க பிள்ளையே, அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள், துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தின் மீதும் பொருள் மீதும் பெண் மீதும் அனைத்தும் மண் மீதும் ஆசைப்பட்டு உனக்கு இப்பொழுது மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள். மாற்றம் வரும் என்று நம்பி ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார்கள் நீ நம்பியவர்களால். ஒவ்வொரு நேரமும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று வாக்களித்தேன். ஆனால் என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை கொள்ளாமல் ஒரு சில விஷயத்தை அவர்களுக்கு செய்தாய். ஒவ்வொரு நேரமும் மாற்றம் மாற்றம் என்று ஏமாற்றத்தோடு தான் இன்று வரை உன் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை பல முறை சொல்லிவிட்டேன். இந்த நாணயமானது நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார் என்று அனைத்தையும் அறிய வைக்கக்கூடியது, உனக்கு புரிய வைக்கக்கூடியது. இந்த நாணயம் கண்டிப்பாக என்னுடைய திருத்தலத்திற்கு ஓடோடி வா என் தங்க பிள்ளையே, புரிகிறதா? என்னுடைய திருத்தலத்திற்கு வந்து இந்த நாணயத்தை நீ வாங்கி செல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நேரமும் என்னை தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு நல்ல மாற்றமும் நல்ல மகிழ்ச்சியும் நல்ல விஷயத்தையும் அவர்களுக்கு நான் வழிகாட்டப் போகிறேன். இந்த நாணயமானது மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் உனக்கு உருவாக போகிறது. என்னுடைய திருத்தலம் எங்கிருக்கிறது என்று இந்த தொலைபேசி எண் மூலியமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு ஆன்லைனின் மூலியமாக இனிமேல் இந்த நாணயம் கிடைக்கப் போவதில்லை. நான் கொடுத்த கால அவகாசம் முடிந்துவிட்டது. இனிமேல் என்னை தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயத்தை வழங்கப் போகிறேன். உனக்கு நான் ஏற்கனவே எச்சரிக்கை செய்திருந்தேன். சில நாட்களுக்கு மட்டுமே ஆன்லைன் மூலியமாக இந்த நாணயம் கிடைக்கும், பிறகு நீ என்னை தேடி வந்து வாங்கி செல்ல வேண்டும் என்று. அதேபோல் நான் சொல்லக்கூடிய வாக்கை காப்பாற்றி விட்டேன். அதே போல் இன்று உனக்கு தெரிவித்து விட்டேன். இனிமேல் உனக்கு என் துணை வேண்டும், என் அருள் வேண்டும், என் ஆசை வேண்டும் என்றால் என்னுடைய திருத்தலத்திற்கு ஓடோடி வா. எண்ணி 12 நாட்களில் உன்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய விஷயமும் சரி, உன்னை ஏமாற்றக்கூடிய நபருக்கும் சரி, உன்னை செய்வினை செய்து அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை எப்படி காப்பாற்ற வேண்டும், எப்படி காப்பாற்றினால் அவர்கள் அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா, அவர்களை அழித்து அவர்கள் கண் முன்னே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை வாழ வைப்பேன் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் மாற்றம் வரும் என்று நீ நினைத்தாய். ஆனால் இனிமேல் அடுத்தவர்களை நம்பி நீ ஏமாறுவதை விட என்னை ஒரு முறை நம்பி என் திருத்தலத்திற்கு ஓடிவா. உனக்கு என்ன வேண்டுமோ இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் செய்து கொடுப்பேன். மாற்றம் என்பது நிகழக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மங்கள செய்திகள் வரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் பல வலிகளோடும் கஷ்டத்தோடும் நீ வாழ்ந்து கொண்டு வருகிறாய். மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன்.
என்னை தேடி வந்த உனக்காக உனக்கு என்ன வேண்டுமோ நீ கேட்கக்கூடிய விஷயத்தை எண்ணி 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. என் தங்கப்பிள்ளை எப்பொழுது என்னை தேடி என் இல்லத்திற்கு வந்து விட்டதோ, எப்பொழுது என்னை முழுமையாக நம்பிவிட்டாயோ, ஒவ்வொரு நேரமும் இனிமேல் மாற்றம் மகிழ்ச்சிதான் என் தங்க பிள்ளையே. மாற்றங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் இனிமேல் உனக்காக நான் செய்து கொடுப்பேன். ஏமாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய நபரிடம் இருந்து முதலில் உன்னை விலக்கி உன் வாழ்க்கையில் வெற்றி என்ற வாழ்க்கை என்ற பயணத்தை உனக்காக கொடுப்பேன். ஒவ்வொரு நேரமும் எதை நினைத்து நீ தூங்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கஷ்டத்தை விலக்கி உன் கண்ணீரை நான் துடைக்கப் போகிறேன். துரோகம் செய்தவர்களெல்லாம் வாழ்க்கையில் நினைத்து நினைத்து உன் உடல் உருகிவிட்டது. ஒவ்வொரு நேரமும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமலே உன் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாய். வாழ்க்கையை முடித்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னுடைய திருத்தலத்திற்கு தேடி ஓடோடி வர சொல்லுகிறேன். ஒவ்வொரு நேரமும் என்னை நீ முழுமையாக நம்பிவிட்டால், என் தாய் உனக்கு கஷ்டத்தில் உதவுவார்கள் என்று என்னை நம்பிவிட்டால், எப்பொழுதெல்லாம் உனக்கு ஆபத்து ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் உன்னை தேடி உனக்காக நான் வருவேன். உன்னுடன் இனிமேல் பயணிக்கப் போகிறேன். இந்த நாணயமானது ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு மாற்றத்தையும் ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேல் நடக்கப் போகிறது. அதனால்தான் ஏற்கனவே உனக்கு தெரிவித்தபடி இனிமேல் நாணயம் என் திருத்தலத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நாணயம் இனிமேல் ஆன்லைனின் மூலியமாக கிடைக்கப் போவதில்லை. என்னை தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே இனிமேல் நாணயமானது வழங்கப் போகிறது. இது இந்த தாய் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். எப்பொழுது என்னை முழுமையாக நம்பி என் திருத்தலத்திற்கு வந்து நாணயத்தை வாங்கி உன் இல்லத்திற்கு நீ கூட்டி செல்கிறாயோ, எண்ணி 12 நாட்களில் நீ இழந்த விஷயத்தை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன். மாற்றத்தை நிகழ்த்தி வைக்கப் போகிறேன். உன் மனம் புண்பட்டு போயிருக்கிறது, அந்த மருந்தை உனக்காக அளிக்கப் போகிறேன். மாற்றத்தை ஏமாற்றத்தையும் நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய் பல நாட்களாக. ஏமாற்றம் கண்ட உன் வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்டாய் என்ற எண்ணமும் உன் வாழ்க்கையில் அதிகமாக ஆழமாக பதிந்துவிட்டது. இனிமேல் அந்த எண்ணமானது எனக்கு முன்னேற்றம் வரப்போகிறது என்ற அந்த ஆழமான எண்ணத்தை உன் வாழ்க்கையில் பதித்து வரக்கூடிய நாட்களில் இருந்து உனக்கு முன்னேற்றம், செல்வம், செழிப்பு, நீ இழந்ததை அனைத்தையும் இரு மடங்காக அல்ல, பலாயிரம் மடங்காக உன் வாழ்க்கையில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ இழந்து கண்ணீர் வடித்து கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். இந்த தத்தளிப்பும் தவிப்பும் எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்காக நான் வருகிறேன். இந்த நாணயத்தின் மூலியமாக உனக்கு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது, செய்வனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய், கண்ணீரால் தத்தளித்து கொண்டிருக்கிறாய், ஏமாற்றமே உன் வாழ்க்கையில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் உனக்கு ஏமாற்றம் ஏற்படாது. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன். எது உனக்கு அதீத சக்திகள் கொடுக்கிறது தெரியுமா? இதோ இந்த நாணயம். என்னுடைய திருத்தலத்திற்கு வந்து இந்த நாணயத்தை வாங்கி செல்லக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு இனிமேல் ஏமாற்றம் கிடையாது, முன்னேற்றம் கிடைக்கிறது, தைரியம் கிடைக்கிறது, அவர்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயமும் கிடைக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். பிறகு என் திருத்தலத்திற்கு வந்தால் மட்டும்தான் இந்த நாணயம் கிடைக்கும். அதனால் தொலைபேசியின் மூலியமாக என் திருத்தலத்தை தெரிந்து கொள் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன், கவனமா கேளுங்க. என்ன அப்படின்னா, அதிக தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன்லயே வந்து நாணயம் வேணும்னு கேக்குறீங்க. அம்பாள் வந்து உத்தரவு கொடுக்கல. ஏன் அப்படின்னா, அம்பாள் வந்து ஆன்லைன்ல கொடுக்க கூடாது, நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு தான் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதனால ஆன்லைன்ல நாணயம் வந்து சேல்ஸ் கிடையாது. நேரடியா பூஜை போட்டு நீங்க நேரடியா வந்து வாங்கியவர்களுக்கு மட்டும், அதே மாதிரி இனிமே வாங்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டும் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடக்கும். அதனால தவறா எடுத்துக்காதீங்க. இனிமேல ஆன்லைன்ல நாணயம் விற்கப்படாது. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி இங்க அம்பாளுடைய வேண்டுதலை அந்த பாதத்துல வச்சு அவர்களுக்கு பூஜை போட்டு நாணயம் வந்து இனிமே வழங்கப்படும். ஆன்லைன்ல கிடையாது. அம்பாளுடைய கோவில் எந்த லொகேஷன்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பர் கொடுக்கறேன், அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. இனிமே ஆன்லைன்ல கிடையாது தங்க பிள்ளைகளா, நேரடியா வரவங்களுக்கு மட்டும்தான் நாணயம் வழங்கப்படும். அதனால தொலைபேசி எடுத்து எந்த லொகேஷன்ல இருக்கு கோவில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.